கள ஆய்வில் அடிதடி கதறும் எடப்பாடி பழனிசாமி, மீண்டும் முடக்கப்படும் இரட்டை இலை கைவிட்டு போகிறது. முதல்ல கள ஆய்வுல எதற்காக அடிதடி நடக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கவலை அப்படின்றத முதல்ல பார்த்துலாம். ரெண்டாவதாக இரட்டை இலை முடக்கப்பட போகுதா, கட்சியும் சின்னமும் கைவிட்டு போக போகுதா அப்படின்றதையும் விரிவா ரெண்டாவது பார்த்துலாமா? முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ பிரதானமான கவலை என்னன்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வம் கட்சியில் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி இருந்தார், இரட்டை தலைமையாக இருந்தது அதிமுகவில். அந்த தருணத்தில் அதிமுக தொண்டர்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலர்களாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வத்துடைய பேச்சை கேட்கறதா இல்லை எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்கறதா என்று ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அதனால உட்கட்சி பூசலானது இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியில் கட்சி ஒற்றை தலைமையாக வந்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கவலையா இருக்காதா? பன்னீர்செல்வத்தை நம்ம கட்சி விட்டு நீக்கிறோம். அப்படி நீக்குகின்ற ஆரம்ப காலகட்டத்தில் ஏன்டா பன்னீர்செல்வத்தை நீக்குனீங்க அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்பான். ஏன்டா நீக்குனதுல என்னடா தப்பு அப்படின்னு சில பேர் பதிலளிப்பான். அதனால ரெண்டு பேருக்கும் இடையில வந்து வாக்குவாதம், கைகலப்பு, சண்டை வந்திருக்கலாம். ஆனால் பன்னீர்செல்வத்தை நீக்கியாச்சு. பன்னீர்செல்வத்தையும் அவங்களை சார்ந்தவங்களையும் சசிகலா, டிடிவி தினகரனையும் கட்சியில சேர்க்க போறதில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு தேர்தலையும் சந்திச்சாச்சு. இப்படி ரெண்டு தேர்தலை சந்தித்த பிறகும் இன்னும் உட்கட்சி பூசலானது உச்சம் தொட்டிருக்குன்னா இந்த கட்சியை எப்படி ஒருங்கிணைக்கிறது அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கவலையா இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் அடிச்சுன்னு இருக்கலாம், ஆனால் இன்னும் கட்சிக்குள்ள அடிச்சுக்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கவலையா இருக்காதா? ரெண்டாவது கவலை என்னன்னு கேட்டீங்கன்னா, கீழ்மட்டத்திலையும் சரி மேல்மட்டத்திலையும் சரி ஒரு இணக்கமான சூழ்நிலை கிடையாது. அதனால தான் கள ஆய்வுக்கு போகின்ற போது தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இடையில நீண்ட இடைவெளி விழுந்து போயிருக்கிறது. இந்த இடைவெளியை எப்படி நீக்குவது அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கவலையாகவே இருக்கிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையாக வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய உத்தரவை ஏற்றுக்கொண்டு மாவட்ட செயலாளர்கள் கட்சியை ஒருங்கிணைத்திருப்பாங்க, கட்சியை வேற லெவலுக்கு கொண்டு போயிருப்பாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்ன பிறகு அதிமுகவில் 2.25 கோடி அளவுக்கு உறுப்பினரை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ரிப்போர்ட் எடுத்தாந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்தாங்க. உறுப்பினர் எண்ணிக்கையை பார்த்த உடனே எடப்பாடி பழனிசாமி மிரண்டே போயிட்டார். ஹுவா, நம்ம கட்சியில் 2.25 கோடியா? ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவில் கூட 2 கோடி தான் ஏன் சொன்னாங்க, நமக்கு 2.25 கோடியா? அதனால கட்சியை வேற லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்கப்பா மாவட்ட செயலாளர்கள். ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாவட்ட செயலாளர்கள் தான் இப்பவும் மாவட்ட செயலாளராக இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தவங்க தான் இப்போதும் மாவட்ட செயலாளராக இருக்கிறாங்க. அதனால மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் ஒட்டுமொத்த பேரும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நல்லா கவனிச்சிருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இடையில நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் பண்ணியிருக்குது. அதனால தான் மாவட்ட செயலாளர்கள் சொல்றதெல்லாம் கேட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உறுப்பினர்களை அதிமுக சேர்த்திருக்கிறாங்க. அதிமுகவில் கீழ்மட்டத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இனி சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கான வியூகத்தை வகுப்பது மட்டும்தான் அதிமுகவுக்கு பாக்கி. அதனால ஒரு 10 பேரை கூப்பிடு, களத்துக்கு போங்க, தொண்டர்கள் என்ன ஐடியா சொல்றாங்கன்னு கேளுங்க, திமுக ஆட்சி மீது மக்களுக்கு என்ன மாதிரியான அதிருப்தி இருக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி 5 முனை போட்டியா இருந்தா யாருக்கு வெற்றி, அந்த வெற்றியை எப்படி அதிமுக வசமாக்குவது, கீழ்மட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேரை அழைத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2 2 பேராக அனுப்பி, ஏப்பா கள ஆய்வை செய்து சீக்கிரமா கொண்டு வாங்க, கள ஆய்வு உண்மையான கள ஆய்வா இருக்கணும், எதுவும் பொய்யா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அனுப்பி வச்சாரு. ஆனால் கள ஆய்வுக்கு போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கள ஆய்வே நடத்த முடியல. அங்கே கைகலப்புகள் தான் நடக்குது. ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறான். எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் அமைச்சர்களாக இருந்து மாவட்டத்தை கட்டி ஆண்டவங்களாக இருந்தாலும் சரி, அடித்து கொள்கின்ற அந்த நிகழ்வையெல்லாம் அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கள ஆய்வை நடத்த வேண்டும் என்றால் கள ஆய்வு கூட்டத்தில் எவன் 2 பேரும் மோதிக்கிட்டானோ அவன் 2 பேரையும் வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லி 2 பேரையும் வெளியே பிடிச்சி தள்ளிட்டு கதவை சாத்திட்டு தான் கள ஆய்வே நடத்த முடிகிறது, ஆலோசனை கூட்டமே போட முடிகிறது. அதற்கு பிறகு தான் ஆலோசனையை வழங்க முடியுது. அந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய கள ஆய்வில் அடிதடியும் கைகலப்பும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கட்சியை இவனுங்க சுத்தமாக கீழ்மட்டத்தில் குலைச்சிட்டு இருக்கானுங்களே, எப்படி ஒற்றுமைப்படுத்துது அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, கள ஆய்வை நடத்தலாமா இல்லை கை விட்டுலாமா, ஏன் இந்த அளவுக்கு அடிச்சுக்கிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஏன்னா கள ஆய்வு என்பது பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக இருக்கணும். ஆனால் பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி இருந்தால் கள ஆய்வு நடத்தினா எப்படி அது சரியானதாக இருக்கும்? இன்னும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம மனக்குறையை இவனுங்களாம் கொண்டு போய் சேர்ப்பானுங்களா சேர்க்க மாட்டானுங்களா? சரி, இவங்க கிட்ட நம்ம பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு கீழ்மட்ட நிர்வாகிகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மனக்கசப்பு தானே ஏற்படும். அதனால் இந்த கள ஆய்வை தொடரலாமா, இந்த மனக்கசப்பை இந்த மோதலை வளர்க்கலாமா, இல்லை அப்படியே முடிவுக்கு கொண்டு வரலாமா, கொஞ்ச நாள் எல்லாமே தமுந்த பிறகு மீண்டும் கள ஆய்வு நடத்தலாமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார். ஏன்னா திமுகவை வீழ்த்துவதற்கான வியூகத்தை பற்றி இந்த கள ஆய்வு மூலமாக ஊடகம் பேசும். எடப்பாடி பழனிசாமி எழுந்து வந்துட்டார், அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டார், கள ஆய்வில் முன்னாள் அமைச்சர்களை இறக்கிட்டார், வேகம் எடுக்கிறது அதிமுக அப்படின்னு செய்தி போடுவாங்கன்னு பார்த்தா கள ஆய்வில் அதிமுகவினர் அடிதடி, வேலுமணிக்கு முன்பாகவே அடிதடி, திண்டுக்கல் சீனிவாசன் செல்லூர் ராஜுக்கு முன்பாகவே அடிதடி, RB உதயகுமாரால் உட்கட்சி பூசலை முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை, பெண் முன்னாள் அமைச்சருடைய பல் உடைந்தது, கல்யாண மண்டபம் ரகளையாச்சு. இந்த செய்தியை தான் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அதிமுக தொடர்பாக. ஸோ அதனால் எதிர்மறையாக போகிறது.
அதிமுக பலவீனத்தை தான் இந்த ஊடகம் பேசுகிறதே அன்றி ஆனால் அதிமுக பலத்தை பற்றி பேசவே இல்லையே. அதனால இந்த கள ஆய்வை நம்ம நடத்தலாமா நடத்தக்கூடாதா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார். அது மட்டும் கிடையாது, 83 நிர்வாக மாவட்டங்கள் அதிமுகவில் இருக்குது. இந்த 83 நிர்வாக மாவட்டங்களை நடத்தி முடிப்பதற்குள்ளாக இந்த அடிதடியானது அடுத்தடுத்த கட்டத்துக்கு மிக பெரிதாக ஊடகங்களால் ஊதி பெரிதாக்கப்பட்டதுன்னா, அமைதியாக இருக்கின்ற மாவட்டங்கள் கூட ஒரு கூட்டத்தில் நடந்ததை ஊடகம் ஊதி பெருசாகிறதுனால அடுத்தடுத்த கூட்டங்கள்லையும் அதே மாதிரி பரவிச்சுன்னா, தொத்து வியாதி மாதிரி வந்துச்சுன்னா, அதனால இந்த கள ஆய்வை நடத்தலாமா நடத்தக்கூடாதா அப்படின்றது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால கள ஆய்வுக்கு போனாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டுருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, என்ன பண்ணலாம் அப்படின்னு. கள ஆய்வை நடத்தலாங்க, ஆனால் கள ஆய்வுக்கு கூட்டின்னு வருகின்ற போது நம்ம எதற்காக அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிர்வாகியும் மாவட்ட செயலர்கள் சொல்லி கூட்டின்னு வரணும். அதே மாதிரி இந்த கள ஆய்வு என்பது அனைத்து பேருடைய கருத்தையும் கேட்பது கிடையாது. நாம் வெற்றி பெறுவதற்கான வியூகம் என்ன அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும்தான். நம்முடைய ஆசாபாசங்களை வந்து பார்த்தீங்கன்னா கள ஆய்வில் காட்டக்கூடாது. நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா என்று போட்டி போடக்கூடாது. மாவட்ட செயலாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடிதடிக்கு அவங்களே காரணமாகத்தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாவட்ட செயலாளர்கள் எந்த அளவுக்கு பலம் இழந்து கிடக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது இந்த தொண்டர்களை ஒழுங்குபடுத்த முடியாத அளவுக்கு தான் இங்கே மாவட்ட செயலாளர்கள் வேலை பார்த்து வச்சிருக்காங்க. அதனால் இனிமே மாவட்ட செயலாளர்களுக்கு தான் நம்ம முதல்ல ஆலோசனையை வழங்கணும். எப்படியாப்பட்ட ஆளை கூட்டின்னு வரணும், கூட்டின்னு வருகின்ற போது என்ன சொல்லணும், ஆலோசனை கூட்டத்தில் எப்படி நடந்துக்கணும், தொண்டர்களாக இருந்தாலும் நிர்வாகியாக இருந்தாலும் அந்த மாவட்ட செயலர்கிட்ட உங்கள் குறையை சொல்லலாம். அந்த குறையானது எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் சேரும் அப்படின்னு விரிவான ஒரு விளக்கத்தை ஆலோசனை கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வரதுக்கு முன்பாக நிர்வாகி கிட்ட சொல்லி கூட்டின்னு வரணும். ஆனால் வாங்க, கள ஆய்வுக்கு வந்திருக்காங்க, உங்க கருத்தை சொல்லுங்க, அதிமுக என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, யாருடன் கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க அப்படின்னு வந்ததுனால, ஆஹா எல்லாருடைய கருத்தையும் கேட்க போறாங்க, நம்மளும் பேச போறோம் அப்படின்னு ஆர்வத்தில் வரதுனால தான் என்ன பேச விட மாட்டியா அப்படின்னு சொல்லிவிட்டு மேடையில் ஏறி கேள்வி கேட்கறான். ஏம்பா உட்காருப்பா அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த மாவட்ட செயலர் என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேசி ஒருத்தரும் ஒருத்தரும் அடிச்சுக்கிறான்பா. அதனால மாவட்ட செயலாளர்களை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்தில் கட்சியை வளர்த்தாங்களோ இல்லையோ உட்கட்சி பூசலை வளர்த்து வச்சிருக்கிறானுங்க. அவங்களாலே இந்த உட்கட்சி பூசலை கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த உட்கட்சி பூசலுக்கு அவங்களே காரணமாக இருக்கிறாங்க. அதனால கள ஆய்வை தொடரலாம். ஆனால் கள ஆய்வுக்கு வருகின்ற போது என்னென்னலாம் சொல்லி கூட்டின்னு வரணுமோ அப்படி சொல்லி தான் கூட்டின்னு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கள ஆய்வுக்கு போனவங்க சொல்லியிருக்கிறாங்க. இனிமே அமைதியாக கள ஆய்வு நடக்கும் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாக இருக்கிறது.
பார்க்கலாம் கள ஆய்வில் அடிச்சுக்கிறாங்களா இல்லை என்று சொல்லிட்டு. ஸோ உட்கட்சி பூசலானது இந்த அளவுக்கு உச்சம் தொடும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஆளுமையை பேசும் என்று ஊடகங்கள் நினைக்கின்ற தருணத்தில் கள ஆய்வில் அடிதடியும் மண்ட உடைப்பும் பற்றி ஊடகம் பேசி கட்சியை இன்னும் பலவீனப்படுத்துகின்ற இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியும் வந்திருக்கிறது. அது என்ன அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி அப்படின்னு பார்க்கும்பொழுது, சூரியமூர்த்தி சூரியமூர்த்தி என்று ஒருத்தர் திண்டுக்கல் இருக்கிறாரு. அவர் 2017இலிருந்து அதிமுக மீது நிறைய புகார்களை தேர்தல் கமிஷனில் போய் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் தேர்தல் கமிஷனானது சூரியமூர்த்தியினுடைய புகாரை கண்டுக்கிறதே கிடையாதான். அதனால் அந்த சூரியமூர்த்தி அவர்கள் டென்ஷன் ஆகி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்ன வழக்குன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவில் 2017இலிருந்து 2022 வரைக்கும் ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழ்ந்தது. அத்தனை மாற்றத்துக்கும் நான் தேர்தல் கமிஷனில் போயிட்டு மனு தாக்கல் செய்து இதை தேர்தல் கமிஷன் கேட்கணும், அதை தேர்தல் கமிஷன் செய்யணும், அதிமுகவில் இந்த மாற்றத்துக்கு ஒத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சட்டப்படி பல விஷயங்களை புகார் அளித்திருக்கிறேன். ஆனால் தேர்தல் கமிஷனானது என் புகாரை ஏற்றுக்கொண்டு ஒன்றுமே பண்ணலைங்க, எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைங்க. இப்போ அதிமுக மீது ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறது, வழக்குகள் இருக்கிறது, எல்லாம் உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்குது. ஸோ உரிமையல் நீதிமன்றத்தில் அதிமுக யாருக்கு சொந்தம் அப்படின்ற வழக்கு இருக்கின்ற காரணத்தினால இப்போ அதிமுகவுடைய சின்னமாக இருக்கக்கூடிய ரெட்டலையை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அதை முடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொன்னேன். ஆனால் தேர்தல் ஆணையமானது அந்த விஷயத்தை காது கொடுத்து கேட்கவே இல்லை. அதனால் கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து நான் தந்த மனுவை பரிசீலிக்காத தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு ஏன் பரிசீலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விரைவாக நான் தந்த புகாருக்கு பதிலளிக்க வேண்டும், இல்லை உரிய நடவடிக்கை எடுக்கணும், அப்படி ஒரு உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் சூரியமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு விசாரணை வந்த பிறகு தேர்தல் கமிஷனை அழைக்கிறாங்க. என்னங்க, சூரியமூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட புகார் அளிச்சிருக்கின்றார் அதிமுக மீது, ஆனால் அந்த புகார் மீது என்னதான் நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த ரெட்டலையை முடக்கி வைக்க சொல்லியிருக்கிறாரு, முடக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு தேர்தல் ஆணையமானது நீதிமன்றத்தில் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெட்டலை தொடர்பாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளாக உரிய முடிவை எடுப்போம், தீர்க்கமான முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 2க்குள்ள அந்த முடிவை நாங்கள் உள்ளது உள்ளபடி சூரியமூர்த்தி கிட்ட தெரிவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெட்டலை தொடர்பாக எடுக்கின்ற முடிவை நீதிமன்றத்தில் எங்களுக்கு அறிவு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தேர்தல் கமிஷனானது ரெட்டலை தொடர்பாக எடுக்கக்கூடிய முடிவானது சூரியமூர்த்திக்கும் நீதிமன்றத்துக்கும் தெரிவிக்கப்படும். ஒரு வாரத்தில் சூரியமூர்த்தி மனுவை ஏற்றுக்கொண்டு ரெட்டலை முடக்கப்படுமா அப்படின்றது எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. நீதிமன்றம் வரைக்கும் போய் பஞ்சாயத்து ஆயிருக்கு இல்லையா, அதனால எடப்பாடி பழனிசாமிக்கும் கவலையாக தான் இருக்குது. ஆனால் அதிமுகவுடைய இன்பதுரை இருக்கார் தெரியுமா, அதிமுகவுடைய மாநில சட்டத்துறை செயலாளராக இருக்கார் இல்லையா, மாநில செயலாளர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியமூர்த்திக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் 2018 வந்து அதிமுக உறுப்பினர் பதவியிலிருந்து வெளியே போயிட்டாருங்க.
மீண்டும் அதிமுக உறுப்பினராக தன்னை புதுப்பித்துக் கொள்ளலைங்க. அதனால அதிமுக தொடர்பாக எந்த ஒரு வழக்கம் நீதிமன்றத்தில் போட்டாலும் சரி செல்லாது, தேர்தல் கமிஷனில் போய் புகார் அளித்தாலும் செல்லாது. அதனால இவர் ரெட்டலை தொடர்பாக தேர்தல் கமிஷனில் தந்திருக்கின்ற புகாரை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனானது தள்ளுபடி செய்யும். அது மட்டும் கிடையாது, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ரெட்டலை தொடர்பாக நம்முடைய புகழேந்தி அவர்கள் மனு போட்டார். அந்த மனுவின் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ரெட்டலை என்பதை தேர்தல் கமிஷனானது உறுதிப்படுத்தியிருக்குது. ரெட்டலை தொடர்பாக வழக்கு ஏற்கனவே நடந்து முடிவுக்கு வந்திருக்கிறது. அதனால ரெட்டலை என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதிமுகவில் இல்லாதவங்க அதிமுக பற்றி பேசுவதோ சின்னத்தை உரிமை கோருவதோ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பைலாவில் இல்லாத விதி. அதனால் அவருடைய மனு தள்ளுபடி ஆகும். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ரெட்டலை என்பதை பற்றி சூரியமூர்த்திக்கு டிசம்பர் 2ஆம் தேதி தேர்தல் கமிஷன் சொல்லும். ஏற்கனவே பொதுக்குழு நடந்தது செல்லுமா செல்லாதா என்று சொல்லுகின்ற போது உச்சநீதிமன்றமானது செல்லும் என்று சொல்லியாச்சு. இரண்டாவது, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இருநபர் பெஞ்சானது பொதுக்குழுவில் போடப்பட்ட தீர்மானங்கள் செல்லும், செய்யப்பட்ட திருத்தங்கள் செல்லும் அப்படின்னு சொன்ன பிறகு அதிமுக பொதுக்குழுவில் திருத்தங்கள் செய்யப்பட்டதை தேர்தல் ஆணையமும் வந்து ஏற்றுக்கொண்டுச்சு. நாங்கள் செஞ்ச தீர்மானங்களை தேர்தல் ஆணையமானது அவங்களுடைய பைலாவில் ஏற்றிவிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச்செயலாளர் என்று அறிவிச்சாச்சு. எடப்பாடி பழனிசாமியை தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுத்தாச்சு. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் இருந்து நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும், அதோடு போச்சுன்னா கர்நாடகாவில் நடந்த பொது தேர்தல் வரைக்கும் ரெட்டலை எடப்பாடி பழனிசாமிக்கு தான் என்பதை சொல்லி ரெட்டலையை பயன்படுத்தக்கூடிய பி ஃபார்மில் கையெழுத்து போடக்கூடிய அதிகாரத்தை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையமானது எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தாச்சு. அதனால இந்த ரெட்டலையானதை மீண்டும் முடக்குவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் அற்ப ஆசை காரணமாக இந்த சூரியமூர்த்தி தன்னை வெளிக்காட்டி கொள்ள வேண்டும் என்பதற்காக ரெட்டலை மீது போய் பார்த்தீங்கன்னா புகார் அளிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு அதிமுகவுடைய இன்பதுரை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எனக்கு தெரிந்து பிஜேபி எதனா சித்து வேலை செஞ்சாதான் செய்யணும். அதிமுகவால் நமக்கு பலன் கிடையாது, அப்புறம் என்னத்துக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலையும் கட்சியும் அப்படின்னு சொல்லிவிட்டு முடக்கினாலும் முடக்கலாம் இந்த சூரியமூர்த்தி அவருடைய வழக்கை வச்சு. அப்படி இல்லையா மீண்டும் பிஜேபி கூட்டணிக்கு அதிமுக வர வைக்கணும்னா ரெட்டலையை முடக்கினா தான் ஆட்சி அப்படின்றதுக்காக முடக்கலாம். அப்படி இல்லையா ஒன்றுபட்ட அதிமுக தான் ரெட்டலை, மீண்டும் சசிகலா, மீண்டும் தினகரன், மீண்டும் பன்னீர்செல்வம் அதிமுக வந்தாதான் ரெட்டலை அப்படின்னு அமித்ஷா அவர்கள் அதிரடி காட்டினார்னா ரெட்டலை முடக்கப்படலாம். ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ஆடி போயிருக்கின்றார். ஸோ பெரும்பான்மையாக எல்லாரும் சொல்லுகின்ற கருத்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில், அதோட டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் கட்சியும் ரெட்டலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு கையில் வந்து சேர்ந்தாச்சு. ஆனால் மீண்டும் எந்த நீதிமன்ற உத்தரவும் நம்ம தேர்தல் கமிஷனை கட்டுப்படுத்தாது. அதனால் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டதை டிசம்பர் 2ஆம் தேதி அறிவிப்பாங்க, பயப்பட தேவையில்லை அப்படின்னு எல்லாரும் தான் சொல்கிறாங்க. அதனால் ரெட்டலை பற்றி கவலை கிடையாது. ஆனால் உட்கட்சி பூசலில் கள ஆய்வில் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு மண்டையை உடைத்துக் கொள்வதுதான் எடப்பாடி பழனிசாமி கவலையாக இருக்கிறது. சரி, இந்த அடித்தடிலாம் எப்படி முடிவு கொண்டு வர போறார் எடப்பாடி பழனிசாமி, எப்படி திமுக வீழ்த்த போறார் என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.